வானத்தையும் பூமியையும் அவைகளின் சர்வ சேனையை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியில் உள்ள சகல மிருக ஜீவன்களுக்கும் ஆகாயத்து பறவைகளுக்கும் ஊரும் பிராணிகளுக்கும் பசுமையான பூண்டுகளை ஆகாரமாக கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏழாம் நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி நீர் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகலவித விருட்சங்களை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று கட்டளையிட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல என்று கண்டு ஏற்ற துணையை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாமே அவைகளுக்கு பெயரிட பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆதாமின் விலா எலும்பை எடுத்து அதை மனுஷியாக மாற்றினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆதாமுக்கும் அவன் மனைவி ஏவாளுக்கும் தோல் உடையை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசி கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். நோவாவுக்கு உம்முடைய கண்களில் கிருபை கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். நோவாவோடு உடன்படிக்கை ஏற்படுத்தியவரே உமக்கு ஸ்தோத்திரம். நோவாவையும் அவனுடன் பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினவரே உமக்கு ஸ்தோத்திரம். இனி நான் மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியிலுள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடைக்காலமும் மாரிக்காலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்திலே சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.